Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
களம் சூடு பிடிக்க போகுது. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் அன்பிற்கினிய திரு Moorthy அவர்கள் இதோ வந்துவிட்டார். அவர்களோடு சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களையும் மற்றும் அத்தனை கட்சி பிரமுகர்களையும் வருக வருகென அன்போடு வரவேற்கின்றோம். jallikattuக்கென்று தமிழ்நாட்டிலே உலகத்திலே 66 கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்டமான மைதானம் அமைத்து
பின்னால போயிருங்கப்பா, நல்லா நல்லா பின்னால போங்க. டைம் நல்லா இடம் இருக்கு, பின்னால போயிருங்க. எல்லாம் நிற்காதீங்க முன்னால, நல்லா தள்ளி நில்லுங்க கொஞ்சம். நல்லா போங்க பின்னா. எப்பா தயவு செய்து கொஞ்சம் நல்லா பின்னால போங்க. எவ்வளோ நேரம் பின்னால் இருந்தாலும் நல்லா எடுக்கலாம். பின்னால போயிருங்க கொஞ்சம். மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர்கள் தலைமையில் இன்று வீரர்கள் உறுதிமொழி எடுக்கும் நிகழ்வு.
வணக்கம் சார். வணக்கம். கொஞ்சம் அப்படியே நகருங்க, கொஞ்சம் அப்படியே அகலமாக நகருங்க.
திருப்பரங்குன்றத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை பத்திர we. Rajan Chellappa அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். அனைவரும் இருந்து ஒற்றுமையோடு இந்த jallikattu விழாவை நம் சற்று நேரத்தில் உறுதிமொழி எடுத்து துவங்க இருக்கிறார்கள். jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்தின் இளைஞரணி தலைவர் அண்ணன் jallikattu ராஜேஷ் அவர்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். வந்திருக்கும் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்று விழா இணைந்து உறுதிமொழி எடுத்து மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம், மரியாதைக்குரிய வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு அமைச்சர் ப. Moorthy அவர்களும் மரியாதைக்குரிய மாநகராட்சியினுடைய காவல் ஆணையர் அவர்களும் சேர்ந்து விழாவை துவக்கி வைப்பார்கள். நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் திருப்பரங்குன்றத்தினுடைய ஆற்றல் மிக்க சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு we. Rajan Chellappa அவர்களும் சேர்ந்து இந்த விழாவை துவக்கி வைக்க இருக்கிறார்கள்.
madurai மாவட்டம் madurai தெற்கு வட்டம் avaniyapuram கிராமத்தில் இன்று தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
avaniyapuram கிராமத்தில் இன்று தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான jallikattu ஐ கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
jallikattu ஐ கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எந்தவித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும்
எந்தவித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
கைத்தட்டி உற்சாகப்படுத்த தெரிக்க விடலாமா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த, தமிழகமே எதிர்பார்த்த, தமிழ்நாடே எதிர்பார்த்த மாபெரும் jallikattu விழாவினை மரியாதைக்குரிய பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் அவர்களும், மாவட்ட ஆட்சித்தலைவர்களும், மாநகராட்சி கமிஷனர்களும், மாநகராட்சியினுடைய காவல் ஆணையர் அவர்களும், மரியாதைக்குரிய மேயர் அம்மா அவர்களும், மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு வி வி ராஜன் செல்லப்பா அவர்களும் சேர்ந்து விழாவை துவக்கி வைக்கிறார்கள். விழா துவங்குகிறது. வர்ற மாடு வெள்ளக்கல் OMJ Jayaprakash மாடுப்பா. பண்ருட்டி 2.0 பாய்ஸ் OMJ brothers மாடு. வெள்ளக்கல் OMJ Jayaprakash மாடு. வர்ற மாடுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு அண்டா. போத்தீஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா, போத்தீஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை. சிறந்த மாட்டிற்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கும் தலா ஒரு காரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு காரு. தொட்டுப்பாரு, தொட்டுப்பார், தொட்டுப்பார், பிடிச்சு பாரு, தொட்டுப்பார். மச்சக்கால மரக்கால மயிலக்கால உள்ள நிக்குது. முடிஞ்சா தொட்டுப்பாரு, முடிஞ்சா பிடிச்சு பாரு. பிடிக்கிறாள் பிடிச்சிக்க, பிடிக்காத படுத்துக்க, மத்தால தொந்தரவு பண்ணாத. தொட்டுப்பார். ஒரு மாட்டுக்கு 3 பேர் தான் வரணும், அதுக்கு மேல வரக்கூடாது, கவர்மெண்ட் ரூல்ஸ். பிடிச்சு பாரு. வெள்ளக்கல் OMJ அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது.